காரணம், அங்கு புதிர் நிறைந்த வழிகள் உள்ளது. எந்த வழியில் சென்றாலும் இறுதியில் அந்த கோவில் கருவறைக்கே வருவார்கள்.
ஆனால் ராமலிங்கத்தின் குடும்பம்தான் இதுவரை அந்த புனித நீர் இருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளனர்.
இப்படி ஒன்று உள்ளது என்று ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. கோவில் கருவறைக்கு இருவரும் வந்து
அங்கு இருந்த சிவாச்சாரி கருவறையில் இருந்த ரகசிய கதவை திறந்தார். அப்போது அந்த அறையிலிருந்து பயங்கரமான சத்தம் கேட்டது.
காரணம், அங்கு புதிர் நிறைந்த வழிகள் உள்ளது. எந்த வழியில் சென்றாலும் இறுதியில் அந்த கோவில் கருவறைக்கே வருவார்கள்.
ஆனால் ராமலிங்கத்தின் குடும்பம்தான் இதுவரை அந்த புனித நீர் இருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளனர்.
இப்படி ஒன்று உள்ளது என்று ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. கோவில் கருவறைக்கு இருவரும் வந்து
அங்கு இருந்த சிவாச்சாரி கருவறையில் இருந்த ரகசிய கதவை திறந்தார். அப்போது அந்த அறையிலிருந்து பயங்கரமான சத்தம் கேட்டது.